Hi friends, welcome to Jaya's Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேங்க. ஓகே, இந்த காலை வேளையில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான பதிலாக தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், என்ன வி கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நம்ம வந்து நேற்று வந்து வெள்ளரி பிஞ்சு போட்டு வெள்ளரி விதைகள் போட்டு ஒன் மந்த்து தான் ஆகுது பாருங்கள், பிஞ்சு விட்டுட்டு அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். அவங்க வீட்டில் முப்பத்தஞ்சு நாட்கள் ஆயிடுச்சு. ஆனால் வெள்ளரியும் சரி கிருணியும் சரி சரியாக வரலை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணலாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம வீட்டில் இந்த வருஷம் கிருணி போடலை. ஏன்னா கிருணி வந்து ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து யாருக்கு பிடிக்கும்னா என்னோடய பையனுக்கு தான் பிடிக்கும். கிருணி வந்து போன வருஷம் அதனால் நான் போட்டிருந்தேன். மற்றபடி யாருக்கும் வந்து ஜூஸ் போட்டு குடிக்கிறது அதெல்லாம் அவ்வளோவா பிடிக்காது. ஃப்ரூட்ஸை சாப்பிட பிடிக்கும். இந்த ஃப்ரூட்டை வந்து சும்மா கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு அந்த ஸ்மெல்லே நல்லா இல்லை, பயங்கர ஹெவி ஸ்மெல்லுங்க. நல்லா இல்லைன்னு நீங்கள் என்னமோ நினச்சிக்காதீங்க. அந்த ஒரு ரொம்ப நல்ல ஒரு ஃப்ளேவருங்க. அதை வந்து ஸ்மெல் பண்ண ரொம்ப பிடிச்சிருக்கு, சாப்பிட பிடிக்கல, அதனால் நாங்கள் விட்டுட்டோம். ஏன்னா போன வருஷம் நான் ஒரு பழம் உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவும் விதைகள் எடுக்கிறதுக்காக மட்டும்தான் போட்டேன். மற்ற எல்லாத்தையுமே நாங்கள் சமையல் பண்ணி கூட்டு வச்சு தான் சாப்பிட்டோம். ஸோ அதனால் நான் கிருணி இந்த தடவை போடலை. ஆனால் ஒரு விதை தாங்க போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து இருபத்தொம்போதா முப்பத்தொம்போது காய்கள் பறிச்சேன் நான். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் மாதிரி, ஃபுட்பாலில் பாதி இருக்கும், பெருசு பெருசாக பறிச்சேங்க. நீங்கள் பழைய வீடியோவை பா ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி வெள்ளரியும் டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் தான் இது வரைக்கும் நம்ம வச்சுருக்கோம். மூணு வெரைட்டி வச்சுருக்கோம். குண்டு வெள்ளரி, எங்கள் ஊர் பிஞ்சு வெள்ளரி, அதுக்கப்புறம் இந்த ஆஸ்திரேலியன் பிஞ்சு வெள்ளரின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வரி வரியாக நீளமாக பாம்பு மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முழத்தையும் தாண்டி ஒன்றரை முழம்லாம் காய்ச்சிருக்காங்க டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் தான். ஸோ என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு அவங்க கேட்டாங்க. இப்போ வந்து நம்ம ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் பெரிய க்ரோ பேக்கில் நாலு பேக்கில் எங்கள் ஊர் பிஞ்சு வெள்ளரி மட்டுமே வச்சுருக்கேன். அதுதான் எல்லோரும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி சொன்னதுனால சரி இது மட்டும் போதும், நமக்கு எது தேவையோ அதை மட்டும் வச்சா போதும்ல அப்படின்னு சொல்லிட்டு இது போட்டிருக்கேன். இது வந்து போட்ட உடனே எவ்வளவு பூக்கள், இப்படி தூரமாக இருந்து காமிக்கிறேன், எவ்வளவு செழிப்பாக எவ்வளவு பூக்களோடு இருக்காங்கன்னு மட்டும் பாருங்களேன். இதில் எல்லாமே மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பூக்கள் தான். முதல்ல வந்து ஆண் பூக்கள் தான் வருவாங்க. இந்த செடின்னு இல்லை, எல்லா செடியிலையுமே ஆண் பூக்கள் தான் வருவாங்க. அதுவும் வெள்ளரியில் வந்து அதிகமான ஆண் பூக்கள் வருவாங்க. ஸோ நீங்கள் உடனே வந்து அச்சோ ஆண் பூக்கள் வந்துட்டே வரலையே, அந்த செடி பக்கத்தில் போயிட்டு இது இல்லை அது இல்லை இப்படி வரலை வளரலை அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் கொடுக்கக்கூடாது அதுங்களுக்கு. நம்ம வந்து நம்ம பக்கத்தில் நின்று என்ன மாதிரியான மனநிலையோடு அதை பார்க்குறோமோ அந்த ஒரு அது என்ன சொல்கிறது, அதோட வைப்ரேஷன் வந்து அவங்களுக்கும் போகும். ஸோ செடிகளை நேசிங்க, இயற்கையை நேசிங்க. சூப்பராக வளர்ந்துருக்கியே, அழகாக இருக்கியே, சூப்பர்டா, நல்லா ஈல்டு கொடுக்கணும் அப்படி பா பேசுங்க. நீங்கள் வந்து நினைக்கலாம் என்னது செடிக்கிட்ட போய் பேசுகிறதா லூஸ் மாதிரி அப்படின்னு நினைக்கலாம். அது செடியை விரும்பாதவங்களுக்கும் இயற்கையை நேசிக்காதவங்களுக்கும் அது லூஸ்தனமாக தோணலாம். ஆனால் செடி, அதாவது கார்டன் லவ்வர்ஸுக்கு அது லூசுத்தனமாக தோணாது. ஸோ பக்கத்தில் போனாவே நெகட்டிவாக யோசிக்காதீங்க. ஐயோ என்ன இவ்வளோ பூக்கள் இருக்குது, எனக்கு ஆண் பூக்களே வந்திருக்கு, பெண் பூக்களே வரல அப்படிலாம் யோசிக்காதீங்க. அதன் அதனுடைய வேலையை அது அது கரெக்டாக செய்யும். சரிங்களா? நம்ம வேலையை மட்டும் நம்ம கரெக்டாக செய்யணும். இப்போ நான் என்னோட இது இப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொல்லிடுறேன். ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு ஆட்டுச்சாணம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு பேகுக்கு ஒரு கைப்பிடி அப்படிங்கிற அளவுக்கு இது போட்டிருக்கேன். அது என்னங்க, வேப்பம் புண்ணாக்கு. இவ்வளோதாங்க மண்கலவை. நம்முடைய எல்லா மண்கலவையிலையும் இவங்க மட்டும்தான் இருப்பாங்க, வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. அது போக இந்த தோட்டத்தில் அன்னைக்கு நம்ம க்ளீன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்போ வரக்கூடிய காய்ஞ்ச இலை சலை என்னென்ன உண்டோ இங்கே இருக்கிற தோட்டத்தில் இருக்கிற இலைகளை சருகுகளை ஃபுல்லாக காஞ்சி பாதி காயாமல் பாதி அதோட ஸ்ப்ரெட் பண்ணி உள்ளே போட்டுறேன். இவ்வளோ தான் நான் போடுறேன். நான் என் தோட்டத்தை இவ்வளோ தூரம் மெயின்டைன் பண்ணுறேன், இவ்வளோ தூரம் பசுமையாக இருக்குன்னு நீங்கள் எல்லாம் பாராட்டுறீங்கன்னா மெயின் ரீசன் ஆட்டுச்சாணம். ஸோ அப்போ நீங்கள் நினைக்கலாம் ஆட்டுச்சாணம் மட்டும் போட்டால் தான் இப்படி வளருமா? நோ, மாட்டு சாணமும் போடலாம். ஸோ தொழு உரம் தான் வந்து நம்மளுடைய தோட்டத்தை சூப்பராக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த தொழு உரம் நீங்கள் வந்து நல்லா மக்கின தொழு உரம் போடும் பொழுது அது வந்து நிறைய மண்புழுக்களை உருவாக்கும். அது நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ ஏதாவது வந்து நல்லா வளராமல் மண் வளம் இல்லாமல் போயிடக்கூடாது இல்லையா, அதுக்கு அந்த வேப்பம் புண்ணாக்கு ஹெல்ப் பண்ணும். இவ்வளோதாங்க. இந்த மண்கலவை கொடுத்து கொஞ்சம் பெரிய பேக்காக நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா எவ்வளவு செழிப்பாக எந்த ஒரு பூச்சி தாக்குதல் இல்லை. ஆனால் பூச்சி தாக்குதல் எப்போ வருங்கிறதையும் சொல்லிடுறேன். காய்கள்லாம் வரும் பார்த்தீங்களா, பெண் பூக்கள் அதிகமாகும் இல்லையா, இப்போ ஆண் பூக்களாக தானே இருக்குது. பெண் பூக்கள் வந்து விரல் விட்டு என்ற மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்குது, இன்னும் வரி வரியாக இருக்க மாதிரி இருக்குது. எங்கள் ஊர்லேயும் வரி வரியாக விற்க ஆரம்பிச்சிட்டாங்களா என்ன? சரி, குட்டி குட்டியாக கைவிட்டு என்ற மாதிரி தான் பெண் பூக்கள் இருக்காங்க பிஞ்சுகளோட. எப்போ பெண் பூக்கள் அதிகமாக வராங்களோ அப்போ பூச்சி தாக்குதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் நீங்கள் கவனமாக இருக்கணும். நான் அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டாக்கா, மருந்தடிக்கிறேன்னா மர பூச்சிக்கொல்லினா ரொம்பலாம் இல்லைங்க. இப்போல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆகிப்போச்சு, பூச்சி வரட்டியே கிடையாது. என்ன பண்ணுவேன்னா கண்ணில் பார்க்க பார்க்க பூச்சிகளை அப்புறப்படுத்திகிட்டே இருப்பேன். ஏன்னா அவ்வளோ தூரம் இதை நோட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதுக்கப்புறமா வந்து ஏதாவது மாவு பூச்சி இருந்ததுன்னா ப்ரெஷ்ஷை வச்சு எடுத்து விடுறது, இலைகளில் ஒரு மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா இலைகளை ப்ரூன் பண்ணி போடுறது, இதுதான் என்னோடய மெயின்டெனன்ஸ். வர வரம் அந்த மருந்து இந்த மருந்து அதெல்லாம் நான் எதுவும் பண்ணுறதில்ல. ஸோ நீங்களும் அந்த மாதிரி இது பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அவங்கள அவங்க போக்கில் வளர விடுங்க.
இயற்கையை நேசிங்க, தொழு உரத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. நம்ம தோட்டம் இந்த அளவுக்கு பூத்து காய்ச்சி குலுங்கி தள்ளுறாங்கன்னா தொழு உரம் அதுக்கு காரணம். சரி, தொழு உரத்தை நல்லா மக்க வச்சு பொடி பண்ணி அப்படிலாம் நிறைய யூடியூபர்ஸ் சொல்லுவாங்க. நான் எப்படி போடுறேன்னு உங்ககிட்ட சொல்லிடவா? அவங்க வந்து இந்த தொழு உரம் கொடுக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எடுத்து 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 வெயில்லையும் மழையிலும் கிடக்கிற மாதிரி கீழே போட்டு வச்சுருப்பாங்கங்க. அது ஒரு ஒன் மந்த்து சேர்கிற வரைக்கும் அது ஒன் மந்த்தும் அது அப்படியே கிடக்கும். மண்ணும் கல்லும் அது பாதி நனைஞ்சி அது மக்கி அது ஒரு மந்த் கழித்து எனக்கு வரும். ஏன்னா நான் ஒரு ஆறு ஆறு சாக்கு சேர்ந்ததுக்கப்புறம் தான் வாங்குவேன். அது ஒன் மந்த்தும் ஆகலாம், டூ மந்த்ஸ் ஆகலாம். சில நேரம் தேவைப்பட்டால் ஒன் மந்த்லேயே வாங்குவேன். அந்த ஆறு சாக்கு கிடக்கிற வரைக்கும் அது அப்படியே கிடக்குங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்றைக்கு தேவையோ அன்னைக்கு அவங்க கட்டி சாக்கில் போட்டு தந்துடுவாங்களா, நாங்கள் அதை ஆள் வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துக்குவேங்க. அதுதான் இப்படி தான் வந்த உடனே நான் அதை பொடி பண்ணுறது காய போடுறது எதுவுமே செய்ய மாட்டேன். அப்படியே தூக்கி தூக்கி போட்டு விட்ருவேன். உடனே நிறைய பேர் வந்து ம நல்ல பொடி பண்ணணும். எங்கெங்க அதெல்லாம் சொன்னாவே மக்கள் வந்து அவ்வளோ கஷ்டம், அதை நம்ம மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு மாடி தோட்டத்தை விட்டு ஓடிடுவாங்க. ஸோ நான் எனக்கு எங்கெங்க அவ்வளோ நேரம், அதனால நான் பொடியெல்லாம் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி வந்தோடனே சரி தோண்டி தோண்டி உள்ளே வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இப்படி முந்நூற்றம்பது செடி வளர்க்குறேன், தோண்டி தோண்டி வச்சா குறுக்கு அவ்வளோதாங்க, முடிஞ்சிடும் கதை. அதனால நான் தோண்டியும் வைக்கிறது இல்லைங்க, மேலே போட்டு விட்டுருவேன். அள்ளி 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 கட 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 கடன்னு அது மிஞ்சி போனால் எனக்கு அரை மணி நேரம் எல்லா தொட்டிலையும் அள்ளி அள்ளி தாராளமாக உள்ளே போட்டுருவேன். வீடியோக்காக வேணும்னா நம்ம வந்து நிறைய விஷயங்களை சொன்னால் தான் வீடியோவில் நிறைய நமக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்கங்கிறதுக்காக புதுசு புதுசாக யோசித்து நிறைய வந்து திங்க் பண்ணி நிறைய வீடியோஸ் போடுவாங்க. நம்மளாம் அப்படிலாம் கிடையாதுங்க. நமக்கு தேவை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணும், நல்லா நம்ம சாப்பிடணும், நம்மளை பார்த்து மோட்டிவேட் ஆகி எல்லோரும் மாடி தோட்டம் வைக்கணும். இவ்வளோ தான் நம்மளோடது. நம்ம வந்து நிறைய உறவுகள் கிடைச்சா சந்தோஷம்தான். அதுக்காக பொய் பொய்யா பொய்யான்னு இல்லாமல் நிறைய கஷ்டப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு அதில் நீங்கள் வந்து ஐயோ இதெல்லாம் நமக்கு சரிப்படாது, இதெல்லாம் அவங்களுக்கு தான் செட் ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் மாடி தோட்டமே வைக்காமல் இருந்தால் அது எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன் தெரியுமா, சும்மா சும்மா அள்ளி அள்ளி கடை கடன்னு போட்டுருவேன். அது அரை மணி நேரம் வேலை தான். சரி, அதுக்கு எப்படி உங்களுக்கு சத்து கிடைக்கும், அடியில் மக்காதில் என்ன நடக்கும் தெரியுமா, அவங்க போடுற பொடி பண்ணி போட்டு தோண்டி உள்ளே வைக்கிறது உடனே சத்துக்களை கொடுக்கும், உடனே அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போ அடுத்தடுத்து பத்து நாளைக்கு ஒரு தடவை அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் நம்ம மேட்டால் போடுறோமா, தண்ணியில் ஊறி ஊறி அந்த தண்ணியோட சத்துக்கள் மட்டும் கீழே கிடச்சிக்கிட்டே இருக்கிறது. ரொம்ப நாளைக்கு அது வந்து அந்த சத்துக்களை எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதனால் நான் ஒன்ஸ் வச்சுட்டேன் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு நான் போடுறதே இல்லை. ரொம்ப நாளைக்கு மீன்ஸ் எவ்வளோ நாள் நான் போடாமல் இருக்கிறேன் உரம் அப்படின்னாக்க அந்த செடியை நமக்கு காமிக்கும், எனக்கு சத்து இல்லைம்மா ஏதாவது குடுமா அப்படிங்கிற மாதிரி நல்லா காய்ச்சிட்டு இருந்தோம்னா டக்குன்னு அதில் ஒரு சின்ன வித்தியாசம் நம்ம மைனூட்டாக பார்த்தா நம்ம பிள்ளைங்களுக்கு முகம் வாட்டுனா நமக்கு கண்டுபிடிக்க முடியல. அது மாதிரி இவங்க கொஞ்சம் வாட்டமாகவோ காய்கள் பூக்கள் கொஞ்சம் குறையிற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஏ சத்து பத்தலையா இரு இரு உனக்கு போட்டுறேன்னு சொல்லிட்டு போட்டுருவேன். உடனே கொஞ்சம் அள்ளி நிறைய வீட்டில் எப்போவும் ஸ்டாக் இருக்கும், உடனே கொஞ்சம் அள்ளி போட்டால் போட்ட டூ டேஸ்லலாம் அவங்கக்கிட்ட அழகாக வித்தியாசம் தெரியும். குட்டியாக மொட்டுக்கள் வரைச்சி அது கடை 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 ஒரு வாரத்துலலாம் நிறைய பூக்களும் மொட்டுக்களும் வர ஆரம்பிச்சிருவாங்க.
இப்படித்தான் இந்த மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் எங்கே வீட்டில் வேலை பார்த்து, ஸ்கூலில் வேலை பார்த்து, பிஸ்னஸ் பண்ணி, அம்மாவை பார்த்து, வீட்டு வேலை பார்த்து, வீட்டுக்கு எதுக்கும் ஆளும் இல்லாமல் தண்ணி ஊற்றி, காய்கறி அறுவடையும் அவ்வளோ அறுவடை, இவ்வளவும் எப்படி பண்ண முடியும் அதுவும் இந்த ஐம்பத்தி ரெண்டு வயசில். அதனால் என்ன அதை என்ன சொல்கிறதுனா ஸ்மார்ட் ஒர்க்கு. எங்கள் வீட்டில் என் பிள்ளைங்க தான் சொல்லுவாங்க, ஏம்மா ஸ்மார்ட்டாக வேலை பார்க்கணும், எது ஈஸியாக வேலை, எது எப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி எதையுமே ஈஸியாக மெயின்டைன் பண்ணிவிட்டு அதில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்ன வழிங்கிறத மட்டும் தேடிக்கிறேன். ஸோ இப்படித்தான் நான் வந்து என்னுடைய தோட்டத்தில் நான் மெயின்டைன் பண்ணுறேன். ஸோ இந்த வெள்ளரிக்கு வந்துடுறேன். அந்த வெள்ளரியை பற்றி கேட்டவங்களுக்கு மொத முதல்ல கொடுக்குற மண்கலவை தான் இவ்வளோ தூரம் அழகாக இருக்கிறது காரணம். அதுக்கப்புறம் இது வரைக்கும் நான் இவங்களுக்கு இந்த ஒன்றரை மா ஒரு முப்பது நாளை தாண்டிட்டு எந்த உரமும் கொடுக்கல. பிஞ்சுகள் நிறைய பிடிச்சிருவாங்க பார்த்தீங்களா, பெண் பூக்கள் வந்து பிஞ்சு குட்டி குட்டியாக வருவாங்கள்ல, அப்போ தான் நான் வந்து இதே மாதிரி ஆட்டுச்சாணத்தை கொஞ்சம் மேலே தான் போட்டு விடுவேன். சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் ஏன் முப்பத்தஞ்சு நாள் ஆகியும் இன்னும் பூக்கள் வரலை, பிஞ்சுகள் வரலைங்கிறத யோசிச்சுட்டு தொழு உரம் கிடச்சா போட்டு விட்ருங்க. சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. இவன் ரொம்பலாம் வந்து டென்ஷன் ஆகாதீங்க. மாடி தோட்டம்ங்கிறது எதுக்காக தெரியுமா? ஒன்று ஆர்கானிக்காக சாப்பிட்ணும், இன்னொன்று வந்து நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸு, ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாருக்குமே இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸை ஃப்ரீ பண்ணி ஹாப்பியாக இருக்கிறதுக்கும் நம்மளுடைய கவலை கவலைகளை மறக்கிறதுக்குமான ஒரு இடமா தான் இது இருக்கணுமே தவிர, இங்கே உள்ள செடிகள் வளரல, பூச்சி வந்துட்டு சரியாக வள அதில் ஸ்ட்ரெஸ் ஆகி எதுக்காக வச்சோமோ அந்த பர்பஸை நீங்கள் அளந்துடக்கூடாது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வள வளன்னு பேசிட்டுன்னு திட்டாதீங்க, எனக்கு வேறு வழி இல்லை. உங்கள்கிட்ட என்னுடைய இதை மனசு அப்படியே கொண்டு போகிறதுக்கு எனக்கு வேறு வழி தெரில, கொஞ்சம் அதிகமாக பேசிட்டேன். ரொம்ப ஈஸியாக தாங்க நான் மெயின்டைன் பண்ணுறேன் மாடி தோட்டத்தை. அது மாதிரி நீங்களும் மெயின்டைன் பண்ணுங்கள். ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டு டெக்ஸ்ட் புக் போட்டு அதுக்கு ஒரு பிஹெச்டி பண்ணி தான் மாடி தோட்டம் வைக்கணும்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அழகாக போகிற போக்கில் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் செலவு பண்ணிவிட்டு சூப்பராக வளர்த்துட்டு ஹாப்பியாக இருங்க. ஓகேங்களா? Happy gardening, take care, bye bye. அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேனே, எப்போதும் போல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அது என்ன கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நான் போகிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? செய்வீங்கங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை முடிக்கிறேன். Okay, bye.